ஆமா ஆமா, ஒரே கலர் தான். வீட்டு பெயிண்ட் கலரும் என்னோட கலர் சூப்பர். லன்ச் ஆர்டர்லாம் பண்ண வேண்டாம், எங்கள் வீட்டில் இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஓகேவா? உங்க நோ, என்ன திருமணம் செய்ய நீங்கள் ஆசைப்படுறீங்களா? வேண்டாம் வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்ல. அழகு. இத்தனை நாளாக எங்கெங்க போனீங்க எல்லாரும்? ம்? தொடர்ந்து எத்தனை நாளாக லைவ் போட்டுட்ருக்கேன். இன்னைக்கு இத்தனை பேர் பார்க்குறவங்க தொடர்ந்து டெய்லி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ம். அண்ணா கூட வரட்டுமா? சரி சரி, வரேன் வரேன். எங்கே வரீங்க? எந்த ஊர்? கரூர். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் இப்போத்தான் பார்த்தீங்களா? சரி, இனிமேல் தொடர்ந்து பாருங்க. சரி, super, thank you thank you sir. ரொம்பவே அழகா இருக்குண்ணா. முடியல முடியல. சரி, நம்ம ஊர் பக்கத்து. பசுபதி பாளையம். ஓகே ஓகே, வாங்க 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 பார்க்கலாம். ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் இன்னும் சாப்பிடல. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, லைக் போட்டாச்சு. நீங்கள் எந்த ஊர்? நான் Karur. Phone number please. No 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 no, phone number நான் யாருக்கும் தரலங்க, ஓகேவா? இந்த வீடியோ கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? லைவ் வர டெய்லியும் லைவ்ல எதாக இருந்தாலும் பேசலாம். ஃபோன் நம்பர் நான் யாருக்கும் தர மாட்டேன். ஈவினிங் எங்கே போகிறேன்? எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறேன்னாரு, ஊருக்கு போகிறோன்னு சொன்னார். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ரொம்ப அழகு. Okay okay. ஒரு பாடு அழகு. பாட்டை பாடினா லைவ்ல இருக்கவங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்க. இன்னைக்கு தான் ஏதோ இவ்வளோ நாள் கழிச்சு லைவ் போட்டு மூணாவது நாள் நிறையா பேர் லைவ் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கம்மியாக தான் லைவ் பார்த்தாங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நான் பாட்டு பண்ணேன்னா இருக்கவங்களும் ஓடி போயிடுவாங்க. ஐயோ இனிமேல் இவங்க லைவுக்கே வரக்கூடாதுடா அப்படின்னு ஓடியே போயிடுவாங்க. அதனால வந்து ப்ளீஸ் வேண்டாம். இந்த விஷ பரீட்சைக்கு நான் ஆளாகலை, ஓகேவா? என்னோட லைவை நீங்கள் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும். அதனால நான் பாடலை, ஓகேவா? ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குன்னா உங்களுக்கு. எனக்கு 2 பசங்கங்க. ஒன்று பையன், ஒன்று பொண்ணு. பையன் 3வது படிக்கிறான், பொண்ணு பால்வாடி போகுது.